வணக்கம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பயிற்சி பாடத்தில் இன்னைக்கு நாம் சொற்களை சேர்த்து எழுதுக படிக்க போகிறோம். பாருங்க, பூ கூட்டல் தொட்டி, பூ கூட்டல் தொட்டி என்ன வரும்னா, இந்த தோ இருக்கு இல்லையா, இந்த தோவுடைய குடும்பத்தில் வரக்கூடிய மெய்யெழுத்து என்னது? இத்து வரும். அப்ப பூத்தொட்டி அப்படின்னு வரும். இங்க மெல்லினமும் வரும், அதாவது பூந்தொட்டி அப்படின்னு வரும். அப்போ பூ கூட்டல் தொட்டி, பூத்தொட்டி, அதுவும் சரியான விடை. பூந்தொட்டி, அதுவும் சரியான விடை. அடுத்து பாருங்க, கால் கூட்டல் பந்து, கால் கூட்டல் பந்து, கால் பந்து, கால் கூட்டல் பந்து, கால் பந்து. சரி, அடுத்து பாருங்க, தமிழ் கூட்டல் அறிஞர், தமிழ் கூட்டல் அறிஞர். இந்த இள்ளும் ஆவும் சேரும்போது ழா வரும். அப்ப தமிழறிஞர், தமிழ் கூட்டல் அறிஞர், தமிழறிஞர். அடுத்து பாருங்க, வண்ணம் கூட்டல் மலர், வண்ண மலர், வண்ணம் கூட்டல் மலர், வண்ண மலர். மயில் கூட்டல் ஆட்டம். அப்போ இந்த இல்லும் ஆவும் சேர்ந்து லா லா. அப்ப மயிலாட்டம், மயிலாட்டம். அடுத்து பாருங்க, எதிர் கூட்டல் சொல். அப்ப இந்த சோவினுடைய குடும்பத்தில் வரக்கூடிய அந்த மெய்யெழுத்து இச்சு இருக்கு இல்லையா, அது வரும், எதிர்ச்சொல், எதிர்ச்சொல். அதே மாதிரி இன்பம் கூட்டல் தமிழ், இன்பம் கூட்டல் தமிழ். இந்த இம்மு மறைந்து விட்டு இந்த தாவினுடைய குடும்பத்தில் வரக்கூடிய மெய்யெழுத்து இத்து வரும், இன்பத்தமிழ், இன்பத்தமிழ். அடுத்து பாருங்க, காற்று கூட்டல் ஓடு, காற்று கூட்டல் ஓடு. இது என்ன ஆகும்னா, இந்த இற்று பிரிச்சீங்கன்னா இதுல வரக்கூடிய அந்த மெய்யெழுத்து இற்று ஓவும் சேர்ந்து ரோன்னு வரும். அப்ப காற்றோடு, காற்றோடு. அடுத்து பாருங்க, மதிப்பு கூட்டல் எண், மதிப்பு கூட்டல் எண். அதே மாதிரி இந்த பூவை பிரிச்சீங்கன்னா இதுல வரக்கூடிய இப்பு கூட்டல் இந்த ஏ சேரும்போது மதிப்பெண், மதிப்பு கூட்டல் எண், மதிப்பெண். அதே மாதிரி தேன் கூட்டல் சுவை, தேன் கூட்டல் சுவை. இங்க என்ன ஆகும்னா இந்த இன்னு வந்து இஞ்சாக மாறி தேஞ்சுவை, தேன் கூட்டல் சுவை, தேஞ்சுவை. சரி, அடுத்து பாருங்க, பூ கூட்டல் பந்து, பூப்பந்து. இங்க வந்துட்டு கால் கூட்டல் பந்து, கால் பந்து, இப்பு வராது, இங்க இப்பு வரும், பூப்பந்து. அதே மாதிரி வண்ணத்து கூட்டல் பூச்சி. இந்த பூவினுடைய குடும்பத்தில் வரக்கூடிய மெய்யெழுத்து இப்பு வரும், வண்ணத்து பூச்சி. மன்றம் கூட்டல் தலைவர். இந்த இம்மு மறைந்து இந்த தாவினுடைய குடும்பத்தில் வரக்கூடிய மெய்யெழுத்து இத்து வரும், மன்ற தலைவர்.
அதே மாதிரி பூ கூட்டல் மாலை பூமாலை, இடையில எதுவும் வராது, பூமாலை. மதிப்பு கூட்டல் எண் மதிப்பெண், நம்ம ஏற்கனவே படிச்சுட்டோம். அடுத்து பாருங்க, வான் கூட்டல் உயர்ந்த, இந்த இன்னு கூட்டல் ஊ சேரும்போது நூ, அப்போ வான் உயர்ந்த. அடுத்து பாருங்க, வீரம் கூட்டல் விளையாட்டு, இந்த இம்மு மறைஞ்சு வீர விளையாட்டு. புரியுதுங்களா? சரி, இப்போ நான் உங்களுக்கு எதுனா எழுதி காட்டட்டுமா? பாருங்க, பூ கூட்டல் தொட்டி பூத்தொட்டி அல்லது பூந்தொட்டி. அதே மாதிரி கால் கூட்டல் பந்து கால் பந்து. தமிழ் கூட்டல் அறிஞர் தமிழறிஞர். வண்ணம் கூட்டல் மலர் வண்ண மலர். மயில் கூட்டல் ஆட்டம் மயிலாட்டம். எதிர்கூட்டல் சொல் எதிர்ச்சொல். இன்பம் கூட்டல் தமிழ் இன்பத்தமிழ். காற்று கூட்டல் ஓடு காற்றோடு. மதிப்பு கூட்டல் எண் மதிப்பெண். தேன் கூட்டல் சுவை தேஞ்சுவை. பூ கூட்டல் பந்து பூப்பந்து. வண்ணத்து கூட்டல் பூச்சி வண்ணத்து பூச்சி. மன்றம் கூட்டல் தலைவர் மன்றத் தலைவர். பூ கூட்டல் மாலை பூமாலை. வான் கூட்டல் உயர்ந்த வானுயர்ந்த. வீரம் கூட்டல் விளையாட்டு வீர விளையாட்டு. புரியுதுங்களா? சரி, நீங்க மூன்றாம் வகுப்பு படித்தாலும் நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்புக்கான பயிற்சி பாடங்கள் இருக்கு. அந்த பயிற்சி பாடங்களையும் நீங்க பார்த்தீங்கன்னா படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாம அடுத்த வீடியோவில் அடுத்த பயிற்சி பாடத்தை பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.